இருந்தது. 7 நூற்றாண்டுகள் கடந்தும் அவருடைய உடல் இன்னும் அழியாமல் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அழியாமல் உடல் வைக்கப்பட்டிருக்கு. இந்த நற்கருணையை தன்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கையோடு ஒவ்வொரு முறையும் அணுகி வந்தவர், ஜெபித்தவர், இந்த நற்கருணை ஆண்டவருக்கு உரிய மரியாதையை கொடுத்தவர். இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன அந்த ஆண்டவருடைய வார்த்தையிலே நம்பிக்கை வைத்தவர் இன்றும் அவருடைய உடல் அழியாமல் இருக்கின்றது. இயேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, திருச்சபை சொல்லுகிறது, இந்த நற்கருணை நம்முடைய வாழ்வின், கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றும் மையமும். நாம் ஜெபிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம், ஆண்டவரை புகழ்கிறோம், எல்லாம் இந்த தெய்வீக இறை பிரசன்னத்தில் நிகழ்கிறது. எல்லோரும் எழுந்து நிற்போம். எழுந்து நின்று அதே புனிதையினுடைய அந்த நம்பிக்கை, ஜெபம், இந்த நற்கருணை ஆண்டவர் மீது அவர் கொண்டிருந்த அதீத பற்று, பக்தி நமக்குள்ளும் கடந்து வரட்டும். ராஜா, மாளிகையிலே நாங்கள் ராப்பகலாய் இருக்க விரும்புகிறோம், உம்முடைய பிரசன்னத்திலே இருக்க விரும்புகிறோம். நீர் எங்களை இந்த மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் எங்களை வழிநடத்தும், ஆசிர்வதியும், எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தாரும் என்று இந்த பாடலை, ஆராதனை பாடலை பாடி இறைவனை புகழ்வோம்.
ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாயாமந்திருப்பே, இயேசு ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாயாமந்திருப்பே, துதித்து மகிழ்ந்திருப்பே, துயரம் மறந்திருப்பே, உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரம் மறந்திருப்பே.
அனைவரும் முழங்கால் படியிட்டு
ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. சேர்ந்து சொல்லுவோம். மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. கைகளை உயர்த்தி ஆராதனை, ஆராதனை, உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான். எங்கும் நிறைந்த அந்த பரிசுத்த தெய்வத்தை எல்லாரும் ஆராதனையோடு மகிமையோடு கூட நம்ம எல்லாரும் ஸ்துதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, எல்லாரும் வாய்களை திறந்து அந்த உன்னதமான தெய்வத்தை எல்லாரும் மகிழ்ந்து அவரை பாடி எல்லாரும் துதிக்கிற வேளை. எங்கும் நிறைந்த யெகோவா எலோஹிம், ஆராதனை உமக்கே. எங்கும் நிறைந்த யெகோவா எலோஹிம், ஆராதனை உமக்கே. எங்கள் நீதி யெகோவா சிட்கேனு, ஆராதனை உமக்கே. எங்கள் நீதி யெகோவா சிட்கேனு, ஆராதனை உமக்கே. கைகளை உயர்த்தி ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான். ராஜாவும் மாளிகையில் ராப்பகல அமர்ந்திருப்பே. இயேசு ராஜாவும் மாளிகையில் ராப்பகல அமர்ந்திருப்பே. துதித்து மகிழ்ந்திருப்பே, துயரம் மறந்திருப்பே. உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரம் மறந்திருப்பே. கரங்களை உயர்த்தி ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க. ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
அன்பு தெய்வமே, உம்மை அப்பா என்று அழைக்கின்ற உரிமையை, உறவை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இங்கு கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆன்லைன் மூலமாக ஜெபத்தில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு மகனையும் மகளையும் குழந்தைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வமே, நீர் எங்கள் மீது இந்த இரவிலே இரக்கமாயிரும். கருணை கண் கொண்டு எங்களை பாரும்.
பாவிகளும் பலவீனர்களுமான நாங்கள், உமது சமூகத்தில் நிற்பதற்கு அருகதையற்ற நாங்கள் இதோ உம்மிடத்திலே வருகிறோம். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே.
Yes. Amen. Yes.
தெய்வமே, எங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம்.
Yes.
எங்களுடைய தலை முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நீர் உண்டாக்கி எங்கள் தாயின் வயிற்றிலே உருவாக்கிய ஒவ்வொரு உறுப்புகளையும் அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
நன்றி சுவாமி. எங்களை பாதுகாத்து வந்தீரே, பராமரித்து வந்தீரே, நன்றி.
நன்றி சுவாமி. ஆமென்.
கடந்த ஒரு வாரம் முழுவதும் எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த மகத்தான காரியங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி, நன்றி.
Thank you Lord.
Thank you Jesus.
இயேசுவே நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
எங்கள் நல்ல உறவுகளுக்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையில் நீர் கொடுத்த பிள்ளை செல்வங்களுக்காக நன்றி. இந்த ஜெப நேரத்திலே நாங்கள் கடந்து செல்லும்படியா எங்களை அனுமதித்தீரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ நன்றி கடிதங்களை இந்த நேரத்திலே நாங்கள் வாசிக்க கேட்கிற பொழுது நீர் எபினேசராய் இருந்து இதுவரை வழிநடத்தினீர், இவர்களையெல்லாம் ஆசீர்வதித்தீரே. எங்கள் வாழ்க்கையிலும் உள்ள குறைகளை நோய்களை நீக்க நீர் ஒருவரே வல்லவர் என்று நம்பிக்கையோடு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி இயேசு. நன்றி இயேசு.
திருப்பாடல்கள் 98 நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்களை புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், புகழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள், யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காலம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். கடலும் அதில் நிறைந்தவையும் உலகம் அதில் உறைபவையும் முழங்கிடுக. ஆறுகளே கைகொட்டுங்கள், மலைகளே ஒன்று கூடுங்கள். ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார். பூவுலகை நீதியுடன் ஆண்டிடுவார், மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். கைகளை தட்டி எல்லா உற்சாகத்தோடு கூட. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். எந்த காலத்திலும் எந்த வேளையிலும் நன்றியால் உம்மை நான் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். கைகளை தட்டி இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். வானிலும் நீரே, பூவிலும் நீரே, ஆழியில் நீரே, என் ஆபத்தில் நீரே, வானிலும் நீரே, பூவிலும் நீரே, ஆழியில் நீரே, என் ஆபத்தில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி,
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
எனது பெயர் ஆரோக்கிய மேரி. தங்கைக்கு கணவர் இல்லை. மகள் பிரின்சி, மகன் பிராங்க்லின். என் தங்கை மகளுக்கு என் உடன் பிறந்த சகோதரரும் சகோதரியும் சேர்ந்து திருமண ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆனால் என் தங்கையிடம் மகளின் திருமணத்திற்கு தேவையான எந்த ஒரு பொருளாதார வசதி இல்லை. இடம் மட்டும் இருந்தது. இடத்தை விற்று மகளின் திருமணத்தை நடத்த முடிவு செய்தனர். இந்த சகோதரி குறிப்பிடுகிற தொகை தெளிவாக இல்லை. ஆனால் அவர் குறிப்பிட்டிருக்கிற காரியம், பெரிய ஒரு தொகைக்கு இதை விற்க வேண்டும் என்று நினைத்தோம். இதை வாங்குகிறேன் என்று சொன்னவர் கடைசியில் அந்த இடத்தை வாங்கவில்லை. இந்த நிலையில் நான் என் தங்கை மகளின் திருமணத்திற்கு எல்லா பிரச்சனை தீர வேண்டும் என்று விரைவில் இடம் விற்று பணம் கிடைக்க கண்ணீரோடு வியாழக்கிழமை நடைபெறும் பரிந்துரை ஜெபத்தில் விண்ணப்பம் எழுதி மன்றாடினேன். வேறு ஒரு நபர் மூலமாக ஒரு பெரிய தொகை கொடுத்து அந்த இடம் விற்கப்பட்டது. அதன் பின் தங்கை மகள் பிரின்சி திருமணம் நற்கருணை ஆசிரால் நல்ல முறையிலே நடைபெற்றது. கரங்களை தட்டி இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காலத்திலும் எந்த நேரத்திலும்
எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன்.
இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன்.
உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன்.
எனக்கு வலது கை தூக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டேன். உடற்பயிற்சி செய்தும் மருந்துகள் உட்கொண்டும் நலம் அடையவில்லை. பரிந்துரை ஜெபம் ஆரம்பித்த நாளிலிருந்து ஜெபித்து வந்தேன். இப்போது கடந்த ஒரு மாதமாக வலியே இல்லை. வலது கையை நன்றாக உயர்த்த முடிகின்றது. நன்றி ஆண்டவரே. என் கணவர் மேல் மாடியில் நடந்து கொண்டிருந்தார். திடீரென்று கீழே விழுந்து விட்டார். எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி இறைவனுக்கு நற்கருணை தெய்வத்திற்கு நன்றிகள்.
இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன்.
என்னுடைய மகன் திருமணம் நடைபெற நல்ல வரன் அமைய வேண்டும் என்று விண்ணப்பித்திருந்தேன். அதற்கு ஏற்ப அவருக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இயேசு ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றிகள்.
இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஸ்துதிப்பேன், ஸ்துதிப்பேன், எந்த வேளையிலும் ஸ்துதிப்பேன்.
எனது சகோதரியின் மகள் திருமணம் பல தடைகளை கடந்து எந்த ஒரு சிரமமும் இன்றி நல்ல விதத்தில் நடந்ததற்கு இறைவனுக்கு நன்றி என்று MX Joseph என்பவர் நன்றி கடிதம் எழுதியிருக்கின்றார். எனது பெயர் ஏஞ்சலின், கோபி வட்டம் சேர்ந்த பெண். நான் கடந்த 2 வாரங்களாக ஜோசப் ஆன்லைன் டிவியில் பரிந்துரை ஜெபம் பார்த்து வருகிறேன். கடந்த வாரம் ஜெபத்தில் வேலை வேண்டும் என்று அழுது மன்றாடினேன். அடுத்த நாளே என் முந்தைய ஸ்கூலிலிருந்து அழைத்து பணியில் சேரச் சொன்னார்கள். எனக்கு வேலை தந்து உதவிய ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றிகள். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
பரிந்துரை ஜெபத்திற்கு நாம் கடந்து செல்லுகின்றோம். வந்திருக்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் இதோ இந்த திவ்ய நற்கருணை ஆண்டவர் முன்னிலையிலே பக்தியோடும் ஆழ்ந்த நம்பிக்கையோடும் ஒப்பு கொடுத்திருக்கிறோம். நீங்கள் எழுதிய ஒவ்வொரு கடிதங்களையும் நாங்கள் வாசித்திருக்கிறோம், ஜெபித்திருக்கிறோம். மீண்டும் அதே நம்பிக்கையோடு உங்கள் முன்னிலையிலே ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசி ஜெபிக்க இருக்கின்றோம். நீங்கள் இந்த நேரத்தில் ஜெப உணர்வோடு கலந்து கொள்ளுங்கள். கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன பொழுது, இது எங்கனம் ஆகும்? மனித முறைப்படி இந்த கேள்வி ஆண்டவர் முன்னிலையிலே வருகின்றது. எங்கனமாகும்? அன்னை மரியாவுக்கு ஆண்டவர் சொன்ன பதில் லூக்கா 1:37, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. Praise the Lord, praise the Lord, Hallelujah, hallelujah, hallelujah.
Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah.
தொடக்க நூல் 18:13 வாசிக்கிறோம், ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ? இதோ இதே நேரம் அடுத்த ஆண்டு இளவேனிற் காலத்திலே நான் உனக்கு ஒரு மகனை கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன பொழுது சாரா பின்னாலிருந்து சிரித்தார்.
ஏன் சிரிக்கிறாய்? இது நிச்சயம் நிகழும் என்று சாராவுக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை. ஆண்டவரால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ? இந்த பாடலை விசுவாசத்தோடு பாடி நான் ஒவ்வொரு பரிந்துரை கருத்துக்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க இருக்கின்றோம்.
ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை.
எல்லோரும்
ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர்.
அகிலம்
ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. உம்மால் ஆகாது எதுவும் இல்லை.
உம்மாலாகும். 2 நாளாகவும் 20வது அதிகாரம். அரசன் யோசபாத் யூத அரசராக இருக்கின்றார். அம்மோனியர் மோவாபியர் பெரும் படையினராக இஸ்ராயேல் மக்களை எதிர்த்து வருகிறார்கள். எல்லோரும் கதிகலங்கி போகிற அந்த நேரத்தில் சபை கூட்டப்படுகிறது. ஆண்டவரை புகழ்ந்து ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்தி கொண்டிருக்கிற அந்த மக்கள் நடுவே யாகசியேல் என்பவர் எழுந்து நின்று சொல்லுகிறார், இந்த போர் ஆண்டவருடையது, நீங்கள் துதித்தாலே போதும், ஆண்டவர் அற்புதம் செய்வார், எல்லோரும் நாம் துதிப்போம் என்று சொல்லி மக்கள் எல்லோரும் அந்த பெரும் படையின் முன்பாக துதிக்க துதிக்க வேதம் சொல்லுகிறது. 2 நாளாகவும் 20ஆம் அதிகாரத்திலே அவர்கள் துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் திரண்டு வந்த எதிரிகள் அவர்களுக்குள்ளே சண்டை மூண்டு எல்லோரும் சிதறுண்டு போனார்கள். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி.
உம்மாலாகும்
உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும்.
உம்மாலாகும் ஆகாது.
எதுவும் இல்ல, உம்மாலாகாதது எதுவும் இல்ல.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருத்தூதர் பணிகள் நூல் 3ஆம் அதிகாரம் 2-8 வரை உள்ள இறை வார்த்தை பகுதியிலே இவ்வாறு வாசிக்கின்றோம். ஒரு நாள் மதியம் 3 மணிக்கு பேதுருவும் யோவானும் இறைவேண்டல் செய்வதற்காக எருசலேம் ஆலயத்தின் அழகு வாயில், அலங்கார வாயில் என்ற இடத்திற்கு கடந்து போகிற பொழுது பிறவியிலேயே கால் ஊனமுற்ற ஒருவரை ஆலயத்திற்கு கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது அந்த மனிதன் இந்த இருவரையும் பார்த்து, யோவானையும் பேதுருவையும் பார்த்து, ஏதாவது கிடைக்குமா என்று கரம் நீட்டுகிறார். அப்பொழுது பேதுரு சொன்ன வார்த்தைகள், நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்து நட. Praise the Lord, praise the Lord.
Praise the Lord.
அந்த அலங்கார வாசலிலே நின்று கொண்டிருந்த மனிதன் எழுந்து நடக்கத் தொடங்கினான், இறைவனை புகழத் தொடங்கினான்.
அலங்கார வாசலிலே அலங்கோலமோடவன் நண்டு நடந்தானே இயேசு நாமத்தில். அலங்கார வாசலிலே அலங்கோலமோடவன் நண்டு நடந்தானே இயேசு நாமத்தில்.
மீண்டும் ஒரு மனிதரை குறித்து வாசிக்கின்றோம், யாக்கோபு. இந்த யாக்கோபு தன் சகோதரனுக்கு பயந்து, ஏசாவுக்கு பயந்து மாமா லாபானிடத்திலே சென்று ஆடு மாடுகளை எல்லாம் மேய்க்கின்றார். கடவுள் அவரை மிகவும் உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார். ஆனால் ஒரு நாள் மீண்டும் அந்த ஏசாவு இவரை எதிர்த்து